அவர்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் மற்றும் இணையதள நண்பர்களுக்கும் எல்லாமே நம்ம இங்கே இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே நம்ம ஃபேமிலி தான். ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஃபஸ்ட்டு எல்லாருமே பாபு சாரை பற்றி பேசினாங்க, மனோஜ் சாரை பற்றி பேசினாங்க. I'm really excited. ஏன்னா இது ஒரு எனக்கு ஒரு எக்ஸைட்டிங்கான ஒரு படம். ஏன்னா இந்த கதை ஆஹ், கிறிஸ் திருக்குமரன் சார் என்கிட்ட சொல்லும் போதே எனக்கு வந்து பயங்கர எக்ஸைட்டிங்காக இருந்தது. ஏன்னா மனோஜ் நான் வந்து ஃபர்ஸ்ட்டு அருண் கதை கேளு அப்படின்னும் போது I knew that ஏதாவது ஒன்று இருந்தால் தான் என்கிட்ட அனுப்புவாருன்னு எனக்கு தெரியும். அண்ட் ரெண்டு மூணு இது முன்னாடியே அனுப்புனாரு. அது நான் வந்து ஆனால் நான் கேட்குறேன் இருங்கன்னு சொன்னேன். அண்ட் கேட்டு கூட அண்ணா கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டேன். ஸோ he knows. ஏன்னா கொஞ்சம் ஏன்னா இப்போ இப்போ என்னோட பயணத்தில் நான் எப்படி கதை கேட்பேன்னா, ஒரு ஆடியன்ஸாக உட்காந்து அது வந்து அஹ், ஒரு ஆடியன்ஸை எக்ஸைட் பண்ணுச்சுன்னா கண்டிப்பாக இந்த படம் அஹ், அது பண்ணணும் அப்படின்னு நினைப்பேன். நான் அதுக்கப்புறம் தான் என்னோட கதாபாத்திரத்தை நான் திங்க் பண்ணுவேன். அதே மாதிரி இந்த படம் ஃப்ரம் பிகினிங் டு எண்ட் ஆடியன்ஸை வந்து ஹுக் பண்ணி வைக்கும். அண்ட் ஒரு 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 கனெக்ட் இருக்கும் ஆடியன்ஸ்கிட்ட. அண்ட் ரெண்டாவது இதில் என்ன என்ன எக்ஸைட் பண்ண விஷயம், தடத்துக்கு அப்புறம் டபுள் ஆக்ஷன் செகண்ட் டைம் பண்ணுறேன். ஸோ டைட்டில் என்ன அப்படின்னு கேட்கும்போது மனோஜன் வந்து இது எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரெட்டத்தலை அப்படின்னு சொன்னாரு. எனக்கு பயங்கர எக்ஸைட்டாக இருந்தது. Because அந்த கேரக்டர் அவர் பண்ணி வச்சிருக்க அந்த ரெண்டு கேரக்டர்ஸுமே வந்து it's very very different. So அதுக்கு இது ஆப்டான ஒரு டைட்டிலாக எனக்கு தோணுச்சு. அண்ட் அவர் நிறைய பேர் சொன்னாங்க ஹெட் மாஸ்டர் அது இதுன்னு, but I always love to work with directors. Extract பண்ணக்கூடிய டைரக்டர்ஸ் கூட ஒர்க் பண்ணுறது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அது எனக்கு ஒரு சேலஞ்ச். ஏன்னா இன்னும் புஷ் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா இருந்துச்சுன்னா அது இன்னும் எனக்கு ஒரு எக்ஸைட்மெண்ட் கொடுக்கும். ஸோ அந்த விதத்தில் I think I'm really happy to work with Thirukumaran sir. ஏன்னா இப்போ படம் ஆரம்பிக்க போகிறோம். அண்ட் அதுக்கான அந்த பிகினிங் ஸ்டேஜஸ்லேயே அவர் ஒர்க் பண்ணி என்கிட்ட அந்த காமிக்கிற அந்த விஷயம், சார் இது இப்படி இருந்தால் நல்லா இருக்கும் சார், அது இப்படி இருந்தால் நல்லா இருக்கும் சார் அப்படின்னு ஒரு சின்ன சின்ன ஒரு விஷயத்தை கூட அவர் வந்து என்கிட்ட டிஸ்கஸ் பண்ணி I am really excited. So Kumaran sir, நீங்கள் எதிர்பார்க்கறதை விட அதிகமாக கொடுக்கணுன்றது தான் என்னோட ஆசை. So I'm really excited. And Bobby brother, thank you so much. Uh, I'm really happy to be associated with B T G Universal. And uh, Manoj Anna, thanks for giving me this uh, script. Uh, so, <laughs> and uh, இந்த டீம் ஒர்க் பண்ற எல்லாருக்கும், இந்த படத்துல ஒர்க் பண்ற எல்லாருக்கும் ரெட்டத்தலை, ஏன்னா இந்த uh, படத்தோட டைட்டில், படத்தோட பிகினிங்கே வந்து எல்லாமே பாசிட்டிவாக அமைஞ்சிருக்கு அப்படின்னும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதில் ஒர்க் பண்ற heroines Siddhi and Tanya and Balaji and all the rest of the actors and எங்களோட க்ரூ மெம்பர்ஸ், Antony sir, I always envy him. ஏன்னா இன்னைக்கும் ஆஹ், ஆஹ், என்ன இருந்தாலும் அந்த ரன்னிங் ஷாட் வந்து அவர் எடிட் பண்ண விதம் இன்னைக்கும் அது எல்லாருமே சார் அது வேற லெவலில் பண்ணிருந்தீங்க சார்னு சொன்னாங்கன்னா அதுக்கு காரணம் ஆஹ், அந்த இடத்துல அந்த டேபிளில் ஆண்டனி சார் பண்ண ஒரு ஒரு மேஜிக் தான். ஆஹ் என்னதான் நம்ம பண்ணாலும் அந்த இடத்துல ஒரு சில விஷயங்கள் அங்கே பண்ணும்போது it works and it connects with the audience. So thank you Antony sir. And Sam brother, thank you so much. ஏன்னா அவர் கூட ஒர்க் பண்ணியிருக்கேன். அவரோட அந்த is phenomenal talent. நிச்சயமா இந்த படமும் அவருக்கு வந்து ஒரு ஆஹ், நிறைய தீனி ப- இருக்கிற ஒரு படமா இருக்கும். ஏன்னா கதை கேட்கும் போது எனக்கு தோ- தெரிஞ்சுது. அண்ட் விஷ் எல்லா டீமோட நான் சீக்கிரமே ஒர்க் ஆரம்பிக்கிறதுக்கு I'm ready and we are all gear up for it and I'm sure ரெட்டத்தலை PTG யூனிவர்சிட்டியில் ஒரு முக்கியமான ஒரு படமா உங்களுக்கு எல்லாரும் பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு படமா இருக்கும். அதுக்கு நாங்கள் எல்லாரும் உழைப்போம் இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கிறேன். Thank you so much and press media எல்லாருக்கும் uh, ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you. Me சீக்கிரமே I think ப்ராடக்டோட நாங்கள் எல்லாரும் உங்களை வந்து சந்திக்கிறோம் அடுத்த தருணத்தில். Thank you so much. Thank you and thank you to our team and all the others. Thank you so much.
எல்லாருக்கும் வணக்கம், வந்ததுக்கு நன்றி. இப்போதான் சதீஷ் சொல்லிட்டு போறாரு டீட்டெயில்டாக பேசுன்னு, பட் எல்லாருக்கும் தெரியும் நான் கொஞ்சம் பேசுவேன். And thank you Bobby sir. இது வரைக்கும் அவர் எனக்கு யூஎஸ்லேருந்து ஃபுல்லாக அப்டேட் கொடுத்துட்டு இருப்பாரு. இப்போதான் நான் நேரில் பார்க்குறேன். Very happy to meet you and thank you for giving me the opportunity. Thank you Manoj sir and Thirukumaran sir and Arun Vijay sir. I'm very excited to work with him and especially in this movie because படம் வந்து அவங்களுக்கே தெரியும். So thank you again and thank you so much for coming. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். Thank you so so much for being here and sorry கொஞ்சம் ஜாஸ்தி டைம் ஆயிடுச்சுல, பட் இந்த படத்தோட வைப் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. என்னன்னா, because we are meeting so often. இப்போ we just met for the puja and now we are meeting again for the first look. So I'd say Manoj sir and Bobby sir, I think every announcement that we have, we should have it with all of our media friends, right? But anyway, jokes aside, um, I am extremely honored, uh, ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் to be a part of this movie. Um, thank you so much for um, thinking of me uh, to be a part of this particular project. Chris sir, thank you, thank you so much. Um, I think I have been extremely lucky in the director department, Sasi sir, Gautam Vasudev Menon, Muthaiah sir, and for you. So uh, I hope I do justice. Uh, Anto, uh, I think Gautam sir had told me once during um, Kaalathukku Nee Venum, we were shooting Simbu sir and I, and he said, Anto is there, there's nothing to fear. So I'm sure <laughs> I'm going to be looking great. Um, Arun sir, uh, thank you so much. I think this poster is phenomenal, and um, everybody whoever is coming and saying uh, great things about you is doing one hundred percent justice to it. Um, really looking forward to working with you.
And again, all the technicians and everybody who's going to be a part of this film, um, I am really, really looking forward, and I am certain that we're gonna rock it. Thank you.
விழாவுக்கு வந்திருக்க அனைவருக்கும் வணக்கம். பத்திரிகை நண்பர்களுக்கு, ப்ரெஸ் மீடியா நண்பர்களுக்கு வணக்கம். All the very best. First of all, all the very best. Wonderful first look. Entire டீமுக்கு என்னுடைய மனப்பூர்வ வாழ்த்துக்கள். ஒரு நல்ல ஒரு விழாவை சந்திக்கிறது சந்தோஷம். இன்னைக்கு சினிமா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் அவ்வளோவா சரியான படங்கள் வரல, கொஞ்சம் நல்ல படங்கள் வரணும்னு நிறைய டாக் இருந்துட்டு இருக்கு. இயக்குநர்கள், கதைகள், நடிகர்கள் எவ்வளோ முக்கியமோ நல்ல தயாரிப்பாளர்கள் வருகை ரொம்ப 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 முக்கியம். அப்படி ஒரு நல்ல தயாரிப்பாளராக பாபி அவர்கள் இருப்பாங்க. One of the very important ப்ரொடியூசராக ஃபியூச்சரில் மாறுவாங்கன்னு நம்புறேன். என்னுடைய மனப்பூர்வ வாழ்த்துக்கள் உங்களுக்கு. மனோஜ் மேடம், நான் நண்பர்னு சொல்லுவேன், ஆனால் நிறைய பேர் சொல்றாங்க, அதனால ஸ்பெஷலாக தெரிய மாட்டேங்குது. உங்களுக்கு யார் நண்பர் இல்லைன்னு நான் முதல்ல கவுண்ட் பண்ணலாம். எத்தனை நண்பருங்கிறத விட யார் நண்பர் இல்லைங்கிற அளவுக்கு எல்லாத்தையும் ஈஸியாக பழகுற ஒரு ஆள். சினிமா பற்றி நாங்கள் பேசிட்டே இருப்போம், நிறைய பேசிட்டு இருப்போம். அதோடைய எல்லாத்துடைய ஒரு அவுட்புட்டா உங்களுடைய செலெக்ஷன் நல்லா இருக்கும், நல்லா இருக்கணும். உங்களுக்கு பெரிய பேர் வரணும். உங்களை கசன் வந்து இன்னும் நல்ல முறையாக கம்பேர் பண்ண உங்க வீட்டில் அப்படின்னு வாழ்த்துக்கள். அருண் விஜய் பிரதர், என்னுடைய தம்பி என்னை விட அன்பா கூடுவான், அவ்வளோ அன்பா அண்ணான்னு கூடுவான். அந்த மாதிரி ரொம்ப சில ஆட்கள்ல அருண் விஜய் அவர்கள் வந்து, ஏன்னா என்னை விட அவன் அவனுக்கு ரொம்ப க்ளோஸ், ரவிக்கு ரொம்ப க்ளோஸ் அருண் விஜய் அவர்கள். அவன் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். அதே மாதிரி அவன் அவ்வளோ க்ளோஸாக இருக்கான்னா அவன் ரொம்ப அவ்வளோ ஒரு நல்ல மனுஷனா இருக்கணும், ரொம்ப ஒரு நல்ல ஒரு ஆக்டரா எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். பரவாயில்ல, எவ்வளோ நல்லவரா இருக்கணும்னு எனக்கு என் தம்பி மூலமா தெரியும். உங்க வயசு நான் சொல்ல போறது கிடையாது, ஆனா கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு வருஷமா இவ்வளவு ஃபிட்னஸ் மெயின்டைன் பண்றாங்க இந்தியாவே பார்த்தது கிடையாது. சீரியஸா அது வந்து பாலிவுட்ல ஒரு ஸ்டைல் இருக்கு, அந்த மாதிரி இருக்கு. அவங்களே இந்த டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் மெயின்டைன் பண்ணிருப்பாங்களாங்கிறது எனக்கு சந்தேகம் தான். அந்த அவுட்புட் பார்க்கும்போது அமேசிங்கா இருக்கு. இது பின்னாடி எவ்வளவு வழிகள் இருக்கும் என்று எனக்கு தெரியும். ஏன்னா ஒரு ஹீரோடைய அண்ணனா எனக்கு தெரியும். எக்ஸ்ட்ராடனரி சார், எக்ஸ்ட்ராடனரி மெயின்டைன் பண்ணா அவ்வளோ டெடிகேஷன், அவ்வளோ பர்சவரன்ஸ் இல்லைன்னா நடக்காது. It's worth it. இந்த உங்களுடைய பொறுமைக்கு பல பல வெற்றிகள் காத்திருக்கு. என்னோட மனப்பூர்வ வாழ்த்துக்கள் உங்களுக்கு.
அண்ட் ஹோல் குரூப் என்னுடைய வாழ்த்துக்கள். திருக்குமரன் சார், ப்ரொடியூசர் வச்சிருக்க நம்பிக்கை கண்டிப்பாக நீங்கள் காப்பாற்றுவீங்கன்னு தெரியும். ஏன்னா அவங்க நிறைய நல்ல விஷயம் சொன்னாங்க. சாம் சிஎஸ் சார், ரொம்ப நாளாக ஒர்க் பண்ண நினச்சிட்டு இருக்கிற முக்கியமான டெக்னீஷியன் நீங்கள், சீக்கிரம் சந்திக்கணும். And Siddhi, all the very best. And Tanya, என்னோட ஹீரோயின் சொல்கிறேன், காட் ஃபாதர் தெலுங்குல என்னோட ஒர்க் பண்ணாங்க. So all the very best you. இந்த ஹோல் டீமுக்கு என்னுடைய மனப்பூர்வ வாழ்த்துக்கள். மிகப்பெரிய வெற்றி பெறணும். BTG Universal வரும் காலத்தில் மிக மிக முக்கிய கம்பெனியாக மாறணும். இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைந்து சம்பந்தப்பட்ட எல்லாருக்கும் உங்களுடைய வளர்ச்சியை தரணும்னு வாழ்த்துக்கள். ரொம்ப நன்றி. நன்றி.
ஆஹ் எல்லாருக்கும் வணக்கம். இங்கே வந்திருக்க எல்லாருக்கும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் thanks சொல்லிக்கிறேன் திரு திருக்குமரன் சாருக்கு. ஏன்னா அந்த படத்துக்கு என்னை சூஸ் பண்ணது Thirukumaran sir and Manoj sir and producer sir Bobby சாருக்கும் ரொம்ப நன்றி. ஏன்னா எப்படியும் என்னோட ஃபோட்டோ அவங்க கிட்ட போயிருக்கோம், அவங்க செலக்ட் பண்ணி ஓகே சொன்னாதான் படத்துல வந்து ஏத்துப்பாங்க. அப்புறம் அஃப்கோர்ஸ் ஹீரோ சாருக்கும் போயிருக்கோம். ரொம்ப நன்றி. எனக்கு அருள்ஜி பிரதர் வந்து ரொம்ப வருஷமா தெரியும். ஆனா சினிமா மூலியமா தெரியாது, எங்கேயாச்சும் ஈவெண்ட்ல மீட் பண்ணியிருப்போம். ஆஹ் ரொம்ப சந்தோஷம் அவர் கூட சேர்ந்து நடிக்கிறதுல. ஏன்னா ஆஹ் எனக்கு ஃபிட்னஸ் ரொம்ப பிடிக்கும். எனக்கு சின்ன வயசுல இருந்தே பிடிக்கும். ஏன்னா நம்ம வந்து இந்த டபிள்யூ டபிள்யூ எல்லாம் பார்த்து வளர்ந்த பசங்க, ஆஹ் கிட்டத்தட்ட டூ கே கிட் தான். ஸோ நம்மளுக்கு ஃபிட்னஸ் ரொம்ப பிடிக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் நான் வந்து மாடலிங்ல இருந்ததுக்கு அப்புறம் சினிமாக்கு வந்தேன். சினிமாக்குன்னு வரும்போது ஆஹ் எனக்கு தெரியும் அவரோட பாடி அவர் மெயின்டைன் பண்றது வந்து ரொம்ப சாதாரண விஷயம் கிடையாது, ரொம்ப பெரிய விஷயம் அது. நான் டெய்லி நானும் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இதை இவ்வளோ வருஷமா மெயின்டைன் பண்றதுக்கு இஸ் கண்டிப்பா is one of my inspiration in Tamil cinema. ஏன்னா மெயின்டைன் பண்ணும்போது சொல்லுவாங்க, எதுக்கு இவ்வளோ உடம்பு வச்சிருக்கீங்கன்ட்டு. வச்சிருக்கீங்களுக்கு தான் தெரியும் அதுக்காக எவ்வளவு மெனக்கெட்டுறோன்ட்டு. நீங்க இன்னும் கிரேட் ஹைட்ஸ் போகணும் பிரதர் சார், எப்படி வேணா எடுத்துக்கோங்க, பிரதர்னே கூப்பிட்டுக்கிறேன். And to all the technicians and cast, crew, media people எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. And thank you, I will be always grateful. அவ்வளோதான். ஓகே, அவ்வளோதான். Thank you.
அனைவருக்கும் வணக்கம். ரெட்டத்தலை சில படங்களோட டைட்டில் பார்த்தீங்கன்னா காதல், போலீஸ், இந்த மாதிரி படங்கள்லாம் ரீசெண்டாக வைக்கும்போது காதல் ஒரு படம் டைட்டில் வைக்கும்போது இவ்வளோ நாள் காதல் படங்கள் எடுத்து காதல்னு ஒரு டைட்டில் வைக்கவே இல்லையாங்கிற மாதிரி தோணும். நமக்கு ஒரு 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 ஈஸியாக கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு டைட்டிலாக இருக்கும். நம்ம இவ்வளோ நாள் யோசிச்சிருக்கவே மாட்டோம். அந்த மாதிரி நிறைய போலீஸ்னு ஒரு டைட்டில் இருக்கும். ரொம்ப சாதாரணமான ஒரு டைட்டில், பட் யாருமே வச்சிருக்க மாட்டாங்க, இல்லை யாரும் யோசிச்சிருக்க மாட்டாங்கன்னு தெரியல. ரெட்டத்தலை ஆக்சுவலி ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான ஒரு டைட்டில். அதோட டிசைனிங் ரொம்ப நல்லா இருக்கு. எனவே உங்களோட மனநிலை தெரியும், ரொம்ப டைம் ஆயிட்டு இருக்கு, பட் ரொம்ப பேசல. ப்ரொடக்ஷன்ல இருந்து நான் ஆரம்பிக்கிறேன். பாபி அவர், நீங்க நம்ப மாட்டீங்க, எனக்கு வந்து மெசேஜ், அதாவது ப்ரொடியூசர்ஸ் எல்லாமே வழக்கமாக மெசேஜ் பண்ணுவாங்க. அது வந்து ஒரு ஃபைனல் அவுட்டுக்காக இருக்கலாம், இல்லை வந்து எப்படி போயிட்டு இருக்கு, படம் நல்லா வந்திருக்கான்னு கேட்கறதுக்கான ஒரு காலாக இருக்கும். ஸோ அவ்வளோதான் இருக்கும் மேக்ஸிமம் ஒரு ப்ரொடக்ஷனோட கால், அவ்வளோதான் இருக்கும். பட் இவர் வந்து பார்த்தீங்கன்னா எவ்ரி ஒர்க்லையுமே அவர் வந்து ஒரு சாங்கா இருக்கட்டும், இல்லை ஒரு சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட அவர் வந்து கால் பண்றாரு, மெசேஜ் பண்றாரு. ஸோ ஒரு நான் வழக்கமா அந்த கல்லாவில் உட்காந்து காசு வாங்கி போடுறவங்கிறவங்க முதலாளி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது அதை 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 விட நான் நம்புறது என்னன்னா, ஒரு கடைநிலை ஊழியனோட கைகோர்த்து அந்த ப்ராசஸை பெருசாகிறாங்க இல்லையா, அது கீழே இருந்து ஒர்க் பண்றவங்க உண்மையாவே ஒரு பெரிய முதலாளி. அந்த வகையில வந்து பாபி அவர் வந்து மிகப்பெரிய ஒரு முதலாளி. ஏன்னா எல்லா ப்ராசஸ்லயும் அவர் கூட இருக்கிறாரு. அது ஒரு நமக்குமே ஒரு சந்தோஷம் கிடை- கிடைக்குது. நம்ம சில டைம்லாம் போனை பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், யாராச்சும் மெசேஜ் பண்றாங்கன்னா ரொம்ப டவுன் ஆகும். அதுக்கு என்ன ரீசன்னா அவங்களுடைய அவங்க அவங்க கூட ஒரு வைப் இருக்கும். ஒரு அது அந்த வகையில் பார்த்தீங்கன்னா அவர் மனோ சார் இருக்கட்டும், பாபி அவரோட மெசேஜ் பார்த்தா நமக்கு ரொம்ப பாசிட்டிவா இருக்கும். அது ரொம்ப ஒரு ஏதாச்சும் ஒன்று பண்ணலாம்னு தோணும், அந்த மாதிரி இருக்கும், ஒரு வைபாக இருக்கும். ஸோ மனோ அவர் அவர் எனக்கு அனுப்புகிற மெசேஜ் நான் இப்போ வந்து நான் அதான் சொன்னேன், அவர் மெசேஜ் பார்த்தாலே ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும். அது மொத்தத்துக்கு இந்த படம் நான் இதுக்கு முன்னால பண்ண டிமாண்டி காலனியோட ஒரு ஃபங்க்ஷனில் கூட நான் சொன்னேன், ஆக்சுவலி ஒரு படம் வந்து ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் ஒரு கதை இருந்தாலே போதுங்க. அது ஹிட் ஆகிறதுக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கதையெல்லாம் தேவையில்லை. ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் கதை, அதை எப்படி ப்ரெசென்ட் பண்றோங்கிற அந்த ஒரு விதம் தான் பேலன்ஸ். ஒரு ஐம்பது பர்சன்டேஜ்ங்கிறது ஒரு பாசிட்டிவிட்டின்னு நான் நம்புறேன். இது வந்து சும்மா பாதி பேருக்கு நம்பிக்கை இருக்கலாம், பாதி பேருக்கு நம்பாம கூட இருக்கலாம். பட் ஒரு ஒரு பாசிட்டிவ் வைப் இருந்தா ஒரு படம் சத்தியமா ஹிட் ஆகும். ஏன்னா நான் பண்ணதுலேயே நல்ல கதை, பயங்கரமான படம், ஆனா ஹிட் ஆகாம போயிருக்கு. ஆஹ் ஓரளவுக்கு டீசெண்டான ஒரு கதை தான், ஆனா வந்து பயங்கரமான பாசிட்டிவ் வைப்பா இருக்கும். அந்த படத்துல ஒர்க் பண்ண எல்லாருமே அந்த படம் ஜெயிக்கணும் ஜெயிக்கணும் ஜெயிக்கணும்னு வேலை பார்த்துருப்பாங்க, எவ்ரி டெக்னீஷியன். ஸோ அந்த மாதிரி படம் ஹிட் ஆயிருக்கு. இதை நான் வந்து மனசால சொல்றேன், சும்மா ஏதோ மேடைக்காக சொல்லல. ஸோ.
ரெட்டத்தலை இந்த படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் சமீபத்தில் தான் பிரசாத் ஸ்டுடியோவில் என்னுடைய பூஜை மிக சிறப்பாக நடைபெற்றது. அந்த நிகழ்ச்சிக்கும் வந்தீர்கள், இந்த நிகழ்ச்சிக்கும் வந்திருக்கிறீர்கள். தொலைக்காட்சி நண்பர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் கலை சம்பந்தப்பட்ட அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இதன் தயாரிப்பாளர் பாபி பாலச்சந்திரன் முதலில் பேசும்போது அவர் எப்படிப்பட்ட குடும்பத்திலே இருந்து பிறந்து வளர்ந்து இந்த வளர்ச்சியை அவர் எப்படி ஏற்படுத்தி கொண்டார் என்பதற்கு மிக தெளிவாக அழகாக இங்கே படம் பிடித்து காமித்தார்கள். வாழ்க்கை என்பதே நம்பிக்கைதான். நம்பிக்கை இருந்தால் நிச்சயமாக வாழ்க்கையிலே வெற்றி பெறலாம். உழைப்பு, நம்பிக்கை, நேர்மை இது இருக்க வேண்டும் என்பதற்கு எடுத்துக்காட்டு தான் பாபி பாலச்சந்திரன் என்பதை அவர் பேசும்போது மிக அழகாக சொன்னார். நான் ஏதோ ஒரு இண்டஸ்ட்ரியிலிருந்து வந்து இந்த சினிமாவுக்கு வந்திருக்கேன்னா எதை எடுத்தாலும் எந்த தொழிலில் ஈடுபட்டாலும் அதை சிறந்து விளங்க வேண்டும், அவரும் வாழ வேண்டும், மற்றவர்களையும் வாழ வைக்க வேண்டும் என்ற நல்ல நோக்கம் என்பதை மிக அழகாக சொன்னார். அதே போல மனோஜ், டாக்டர் மனோஜ் என்னுடைய குடும்பத்தில் ஒருத்தர் அவரு. இப்போ பாபி பாலச்சந்திரனும் எங்கள் குடும்பத்தில் ஒருத்தராக இணைஞ்சிருக்காரு. இந்த ரெட்டத்தலை அப்படிங்கிறது வந்து சிறந்த டைட்டில். அதாவது ரெண்டு அப்படின்னாலே we for victory, வெற்றி நிச்சயம். இந்த படத்தை இயக்குகின்ற திரு குமரன் அவர்கள், அவரை பற்றி மிக அழகாக ஒரு மாஸ்டராக இருக்காரு, ஸ்டூடெண்டாக இருக்காரு, ஹெட் மாஸ்டராக இருக்காருன்னு சொன்னாங்க. ஒருத்தர் பேசும்போது ஒரு ஜெயிலர், ஜெயில் வார்டன் அப்படின்னாங்க. உண்மையிலேயே அவர் வந்து கடுமையான உழைப்புக்கு பிறகு மிக அருமையான ஒரு நல்ல கதையை தேர்ந்தெடுத்து இன்று துவங்குகிறார்கள். அவருக்கு என்னுடைய வாழ்த்துகள். இசையமைப்பாளர் ஷாம் பேசும்போது சொன்னாங்க, அவர்தான் இயற்கை படத்துக்கு பண்ணியிருக்கார் அப்படின்றது அவர் பேசும்போது தான் தெரிஞ்சுது. அன்னையிலிருந்து அருண் விஜய் எனக்கு தெரியும், எப்போ நேரம் என்கிட்ட பேசுவார் செய்வார்னு சொன்னாங்க. அவருக்கும் என்னுடைய பாராட்டுகள். இந்த படத்தினுடைய கேமராமேனுக்கும் எடிட்டர் ஆண்டனிக்கும் மற்றும் ஆல் டைரக்டர், ஃபைட்டர்ஸ், இது சம்பந்தப்பட்ட அத்தனை டெக்னீஷியன்களுடைய வாழ்த்துக்கள். இது வந்து நம்முடைய ஹீரோ ரெண்டு பேர் இருக்காங்க, ரெண்டு பேரும் குயின்கள், அதாவது இரண்டு ராணிகள் இரட்டை தலை யுடன் இந்த படத்தில் இணைந்திருக்கிறார்கள். அவர்கள் இருவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த படம் மாபெரும் வெற்றி அடைய வேண்டும், நல்ல படமாக, கருத்துள்ள படமாக, மக்களுக்கு மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய படமாக வளர வேண்டும், வர வேண்டும். இந்த சம்பந்தப்பட்ட அத்தனை டெக்னீஷியனுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இங்கே வந்து பாடகர்கள் சொன்னார், அவர்கள் சொன்னார்கள், இன்னும் அத்தனை பேரும் பேசும்பொழுது மிக அழகாக சொன்னார்கள். ஆகவே இந்த படம் மாபெரும் வெற்றி அடைய வேண்டும். அருண் விஜயை பற்றி சொல்லணும்னு சொன்னா, அதாவது எல்லாருமே சொன்னாங்க, இந்த மாதிரி வந்து அவர் வந்து பிசிக்கல் ரொம்ப கரெக்டா வச்சிருக்காரு. அவருடைய உழைப்பு, நம்பிக்கை, ஹார்ட் ஒர்க்கு தான் அவர் இந்த அளவுக்கு வந்திருக்காரு. இன்னும் அவர் எட்ட வேண்டிய உயரம் இருக்கிறது. அதை அவர் வளர வேண்டும், வாழ வேண்டும் என்றும் வாழ்த்தி இதில் சம்பந்தப்பட்ட அத்தனை கலைஞர்களுக்கும் அத்தனை பத்திரிகை நண்பர்களுக்கும் தொலைக்காட்சி நண்பர்களுக்கும் நன்றி கூறி இந்த படம் வெற்றி அடைய வேண்டும் என்று இறைவனை வேண்டிக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் நன்றி. வந்திருக்கிற அனைவருக்கும் நன்றி. ரொம்ப நேரம் ஆகிட்டு இருக்கு. சில வார்த்தைகள் மட்டும் பகிர்ந்துட்டு முடிச்சுக்கிறேன்.
நான் இந்த இடத்துல நிற்க காரணமான அனைவருக்கும் எல்லாருக்கும் சேர்த்து சொல்லிடுறேன், எல்லாருக்கும் நன்றி. இந்த ப்ராஜெக்ட் இது வந்து டைட்டில் அனௌன்ஸ்மெண்ட்டு, இது ஒரு சிம்பிளாக நடக்கக்கூடாது, நல்லா பிரம்மாண்டமாக இருக்கணும், அது கான்செப்டில் இருக்கணும் அப்படின்னு தான் எனக்கு ஃபஸ்ட்டு கொடுத்த ஒரு ஒரு ஆர்டர்னு சொல்லலாம், கமாண்டுன்னு சொல்லலாம், ஒரு அன்பான வேண்டுகோள்னு கூட சொல்லலாம். அப்போ நான் வந்து இது ஒரு கான்செப்டாக இருக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணேன். அப்போ அதுக்கு வந்து என்ன மாதிரி இருக்கலாம்னு ஒரு சின்னதாக ஒரு ஸ்கெட்ச் பண்ணி இந்த மாதிரி இதுக்கு என்ன ரீசன் அப்படின்னு அருண் விஜய் சார் பார்த்துட்டு கேட்டார். கேட்கும்போது இல்லை சார், ரெண்டு மிருகங்கள் ஒன்றை ஒன்று கடிச்சு சாப்பிடணும்னு நினைக்குது, அது மாதிரி ஒரு கதை இது அப்படின்னு சொல்லணும், இதோட டைட்டில் ரெட்டத்தலை, அப்படி ரெண்டு பேருமே ஈக்குவலான ஒரு அனிமல்ஸ் அப்படின்னு சொன்னேன். இதுல எப்படி அப்படிங்கும்போது இல்லை சார், நம்ம ஃபர்ஸ்ட் எடுத்தோம்னா ட்ரெஸ் ஏதாவது போட்டு ஒரு அழகா காட்டணும் அப்படின்னா அது வேற ஸ்டைல், அது எல்லாரும் பண்றாங்க. இப்படி பண்ணும்போது மிருகங்கள் வந்து ஆடை போடாது, அதுல வந்து ஒரே மாதிரி இருக்கிற மிருகங்கள் ஒண்ண ஒண்ணு கடிச்சு சாப்பிடணும்னு நினைக்குது, இந்த மாதிரி ஒண்ணு இருந்தா நல்லா இருக்கும் கான்செப்டா அப்படிங்கும்போது உடனடியாக எஸ் சொன்னது அருண் விஜய் சார் தான். ஏன்னா இதுக்கு அவர் தான் உழைக்கணும், அவர் தான் பட்டினி இருக்கணும், அவர் தான் விரதம் இருக்கணும், அவர் தான் கடுமையான எல்லா வேலைகளும் பண்ணணும். அப்புறம் இது இல்லாம நான் வந்து அவருக்கு தெரியாது, சரி சார் வந்து எப்படி பண்ணுவார்னு தெரியாதுன்னு மனோஜ் சார்கிட்ட சொல்லி, சார் இன்னும் ரெண்டு கான்செப்ட் இருக்கு, இந்த மாதிரி இருக்கு ஆல்ட்ரா, இதுவும் சேர்ந்து ட்ரை பண்ணலாமா அப்படின்னு. இதெல்லாம் நீங்க பண்ணுங்க, பட் அதுதான் வேணும் அப்படின்னு அதுல உறுதியா இருந்த மனோஜ் சார் இவங்க அப்புறம் அதை பார்த்துட்டு சர்ப்ரைஸ் ஆகி என்ன செலவானாலும் பரவாயில்ல, இதை அப்படியே வச்சு நீங்க நினைச்ச மாதிரி எடுங்க, அதுல இருக்கிற அந்த ஒரு அந்த பெர்ஸ்பெக்டிவ், அந்த ஷேப், ஜியாமெட்ரி எல்லாமே அதே மாதிரி வரணும் அப்படிங்கிறதுக்காக மெனக்கட்டோம். வளைஞ்ச வளைஞ்சு எனக்கு இடுப்பே உடஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் சாருக்கு. சார் வெரி டெடிகேட்டிவ், உங்களுக்கு இந்த டயத்தை நான் thanks சொல்லணும். இதுக்கான பாராட்டு எனக்கு கிடைக்கும் போதெல்லாம் அது உங்க மூலியமா வருதுங்கிறது தான். இது வந்து ஒரு ஃப்ரேம் இந்த படத்துல, இது மாதிரி இன்னும் லட்சக்கணக்கான ஃப்ரேம்ஸ் வந்து நாங்கள் ஷூட் பண்ண போறோம். அதுக்கெல்லாம் கடுமையாக உழைப்போம், அதுக்காக மெனக்கெடுவோம். இருக்கிற நம்பி இந்த இந்த ஸ்டாண்டர்ட்ல முழு படமும் கொடுக்கறதுக்காக ரெடி ஆகும். இந்த படத்துல நல்ல பாடல்கள் இருக்கு. சாம்பிரதர் சொன்ன மாதிரி, ஆஹ் பூஜாவும் சொன்ன மாதிரி தான் இந்த படத்தோட சாங்ஸ் ஆல்பம் ஹிட் ஆகும். ஏன்னா அதுக்கான ஒரு மெனக்கடல் எங்க கிட்ட இருக்கு, அது பண்ணிட்டு இருக்கோம், ஆகணும்னு இந்த நேரத்துல நான் வேண்டிக்கிறேன். அப்புறம் ஒரு ஏழு எட்டு ஆக்ஷன் சீக்வன்ஸும் இருக்கு. ஒவ்வொன்றும் ஒரு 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 ஸ்டைல் ஆஃப் கதையோட இருக்கிற மாதிரி, வெறுமனே சண்டை இருக்கக்கூடாதுன்னு பிரபு மாஸ்டர் அதுக்கான எல்லா வேலையும் கோரியோகிராஃப் பண்ணிட்டு இருக்காரு. அன்பழகன் மாஸ்டர் இப்பவும் ஃபோன் பண்ணி நீங்க இந்த மாதிரி பண்ணுங்க அப்படிங்கிறத அந்த ஒரு ஐடியாவும் கொடுத்துக்கிட்டு இருக்காரு.
மேற்கொண்டு மற்ற எல்லா இந்த இன்னைக்கு இந்த ரெட்டத்தடன்னு இந்த டைட்டில் நான் வச்சிருக்கேன் அப்படின்னா இது டைரக்டர் முருகதாஸோட டைட்டில். இந்த கதைக்கு நான் வச்சிருந்த டைட்டில் வேற. அதை சொல்லும் போது கேட்டுட்டு மனோஜ் சார் சொன்னாரு, வேற என்ன டைட்டில் வச்சிருக்கீங்க, இது அதை பத்தின கமெண்ட் வேண்டாம், இது வேற என்ன வச்சிருக்கீங்க சார், இந்த கதைக்கு கரெக்டான டைட்டில் ரெட்டத்தலை, அதை வைக்கலாமே அப்படின்ட்டு எனக்கே தெரியாது. அருண் விஜய் சார் சொல்லிட்டு இந்த கதைக்கு நீங்க கேட்டீங்களா அது ரெட்டத்தலை எப்படி இருக்கும், ஆ சூப்பரா இருக்குமே அப்படின்னு அது வச்சா நல்லா இருக்கும். நானும் அது வந்து டைரக்டர் முருகதாஸ் சாரோட டைட்டில். சரி நான் அவர்கிட்ட கேட்கணும், கேட்டு சொல்றேன் சார்னு ஒரு ரெண்டு மூணு நாள் வெயிட் பண்ணி கேட்கல, நான் கேட்கல அப்படின்னு. என் பர்த்டே வந்தது, அந்த பர்த்டே போனேன், கரெக்டாக கேக் கட் பண்ணும்போது வெட்டிட்டேன். சார் அதுக்கு முன்னாடி ரெண்டே ரெண்டு விஷயம் சார், நான் ரெண்டு டைட்டில் சொல்றேன், அதுல எது நல்லா இருக்குன்னு சொல்லுங்க அப்படின்னு. ஆ சொல்லு அப்படின்னாரு. ஒன்று என்னோட டைட்டில் சொன்னேன், ரெண்டாவது ரெட்டத்தலைன்னு அவரோட டைட்டில் சொன்னேன். அவர் அப்படியே பார்த்தாரு, நீ எதை சொல்றேன்னு புரியுது வச்சுக்கோ அப்படின்ட்டாரு. அப்புறம் தான் கேக் கட் பண்ணிட்டு thank you sir அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். வந்தோன்னே அஜய் அதான் கேட்டான், அண்ணா இது சாரோட டைட்டில்னா கேட்டு வாங்கியா இல்லை நீயா எடுத்துக்கிட்டியா அப்படின்னா. கேட்டு வாங்கி என்ஓசி என்ஓசி எழுதி கொடுத்துட்டாரா அப்படின்னு. சரி ஓகே அப்படின்னு. இங்க எல்லாரும் இந்த டைட்டில் இப்ப இந்த இடத்துல இருக்கிறதுக்கு காரணமான என்னோட உதவி இயக்குநர்களுக்கு ஒரு நன்றி சொல்லிக்கிறேன். அப்புறம் மேனேஜர்ஸ் ரொம்ப ரொம்ப இந்த இதுல வந்து நான் அவங்களை பத்தி சொல்லி ஆகணும். ஒரு ஃப்ளோர் புக் பண்றதாகட்டும், அதுக்கான வசதிகள் செஞ்சு கொடுக்கறதாகட்டும், எல்லா அடிப்படை வேலைகளையும் கூட இருந்து ஒரு ஒரு இந்த டீம் சூப்பர் டீம். அது வந்து இந்த வேலையை நான் தான் செய்யணும், இதை இப்படிதான் செய்யணும் அப்படின்லாம் கிடையாது. அவங்க எல்லாம் சேர்ந்ததுதான் இந்த ரெட்டத்தலை. வெறும் பாபி சார் மட்டுமோ வெறும் மனோஜ் சார் மட்டுமோ கிடையாது. இது பிடிஜி வந்து நான் இந்த நேரத்துல ஒரு மிகப்பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். பாபி சாரை பத்தி நிறைய எல்லாரும் சொல்லிட்டாங்க, மனோஜ் சாரை பத்தி சொல்லிட்டாங்க, அதனால நான் இதை பத்தி கூட சொல்லிக்கிறேன். அப்புறம் இந்த ஆர்டர்ல வந்துடுறேன். சின்ன சின்ன ஒரு வரி மட்டும்தான். சித்தி தானி வந்திருக்க எனக்கு தெரியாது, நான் அங்க இருந்தேன். அப்போ என்னோட டிசைனர் அவங்க வந்தாங்க, இந்த சித்தி தானி வந்துட்டாங்க அப்படின்னாங்க. அவங்க மகன் அப்படியே ஒரு மாதிரி வாடி இருக்கு. ஏம்மா நீ ஏம்மா அவங்க வந்திருப்பாங்கன்னா நீ அழகா தான் இருக்க ஹீரோயின் மாதிரி. இல்லை சார் ஸ்லிம்மாக வந்திருக்காங்க, மெஷர்மெண்ட் எல்லாம் திரும்ப ஃபர்ஸ்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னாங்க. நான் நேராக ஓடி வந்து பார்த்தேன். வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்ப ஸ்லிம்மாகி விட்டாங்க. சந்தோஷமாவே இருக்கு. இன்னொரு ரவுண்டு நம்ம ஒர்க் பண்ண வேண்டியது இருக்கு. அப்புறம் தானியா பத்தி ஒரு வார்த்தை சொல்லணும்னா நாங்கள் எல்லாம் பந்தயம் கட்டிக்கணும். இந்த ஃபங்க்ஷனுக்கு தானியா சாரியில வருமா வருவாங்க. கடைசியில் இதுல யார் ஜெயிச்சாங்கிறத நாளைக்கு உங்ககிட்ட சொல்லிடுறேன். தம்பி பாலாஜி, அந்த தம்பி அவர் அவர் அவரோட பிசிக்கை பார்க்கும்போது தெரியும் எப்படி ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காருன்னு. நன்றி. மெயினாக நான் இங்கே சொல்ல வேண்டியது யோகியை பற்றி. கன்னடத்தில் முப்பது ப்ளீஸ் முப்பது படம் நடிச்சுட்டு இந்த படத்துல நான் வந்து மல்லின்னு ஒரு நெகட்டிவ் ரோல் நீங்க பண்ணி ஆகணும். ஏன்னா அந்த கேரக்டர் வந்து ஒரு volleyball player, real volleyball player தான் பண்ணணும். இவர் தான் அது நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரிக்கு கிடைச்சிருக்க மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஆர்டிஸ்ட். அதனால வந்திருக்காரு. அருண் விஜய் சார் வந்து ஹாப்பி ஆயிட்டாரு சார். அப்போ நிறைய ஃபைட் இருக்கு எனக்கு சூப்பர், அவ்வளவுதான் கதையே கிடையாது. ஹீரோ யார் சார்? அருண் விஜய் ஓகே சூப்பர் அப்படின்ட்டாரு. அருண் விஜய் சார் மேல எல்லாருமே இவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்கேன் போது எனக்கு இன்னும் பொறுப்புகள் அதிகமாகுது. என்னன்னா நம்ம பார்த்து பார்த்து அவங்க படங்களை பார்த்து நமக்கு தெரியாம இருந்தது, இப்போ இன்னும் பயமா இருக்கு. ஒரு பிரேமே மிரட்டி விட்டாரு, இனிமேல தீனி போடணும் அப்படின்னு தோணுது. என்னோட கேமராமேன் நம்ம என்ன சொன்னாலும் கேட்கிற ஒரு அழகான தம்பி அப்படின்னு தோணுது. வந்திருக்க அஜய்க்கு நன்றி. எடிட்டர் படம் அதை உங்ககிட்ட கொடுத்துருவேன், நீங்களாச்சு ஆடியன்ஸ் ஆச்சு என்ன வேணாலும் பண்ணலாம், நீங்க நீங்க பண்றதுதான் அப்படின்னு மட்டும் சொல்லியிருக்கேன். சரின்னு இருக்காரு. இந்த விழாவுக்கு வந்திருக்கிற என்னோட நண்பர்கள் லோகு சார், பார்த்திபன் எல்லாருக்கும் நான் நன்றி சொல்கிறேன். என்னோட அசிஸ்டன்ட் டைரக்டர் எல்லாருக்கும் நன்றி சொல்லி ஏதாவது விட்டுருந்தா மன்னிச்சிருங்க. பாபி சாரை பத்தி இந்த மேடையில் நான் சொல்ல, அடுத்து வரும் மேடைகளை சொல்றேன். மனோஜ் சாரை பத்தி சொல்றேன். என்னை பத்தி நல்ல விஷயம் நம்பிக்கை வச்சிருக்காங்க, அவங்களுக்காக நான் வந்து இந்த படத்தில் இன்னும் கடுமையாக உழைப்பேன். எனக்கு நல்ல டீம் அமைஞ்சிருக்கு, அந்த நம்பிக்கையோட தான் சொல்றேன். அருண் விஜய் சார் ரொம்ப thanks sir, thank you sir.